Experience your dream retirement life for a day.
நம்ம உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலைகள், குறிப்பாக தொழிற்சாலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய முதலீடு செய்து தொழில் தொடங்கி நடத்துவாங்க. அவர்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அதில் காலம் கடத்துறது, ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு சங்கடங்களை உருவாக்குவது, இது மாதிரி இருந்தால் அவங்க தொழில் தொடங்குவதே சிரமப்படுவாங்க. அவங்க முதல் வச்சு தொழில் தொடங்கும் போது அவங்க எளிதாக விரைவாக இது கிடைக்கணுன்றது தான் அவங்களுடைய எண்ணம். ஏன்னு சொன்னால் அப்போ தான் முதலீடு செய்யும்போது சில வங்கியில் கடன் வாங்குவாங்க, நிறைய கடன் வாங்குவாங்க, கடன் வாங்கி பொருள் உற்பத்தி செய்வாங்க. அப்போது நம்முடைய துறையை சார்ந்தவர்கள் அவங்க ஒரு பெரிய சங்கடத்தை உண்டாக்கி காலம் கடத்துவது என்பதும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். இதெல்லாம் இருந்தால் தான் அவங்க தொழில் தொடங்க நிறைய முன் வருவார், இளைஞர்கள்லாம் நிறைய முன் வருவார்கள். அப்போது அதுக்கு உரிய நிலையிலும் நம்முடைய துறையானது நம்முடைய இந்த தரம் கொடுக்கிற தரம் நிர்ணயிக்கின்ற ஒரு அமை, அது என்ன என்ன சொல்கிறது, அதுக்கு அமை இந்த அலுவலகம் சரியான முறையில் நம்முடைய ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதை நான் இங்கே உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஏன்னா நான் நிறைய பார்த்துருக்கோம், ஒரு தொழிலை தொடங்குவாங்க, நம்ம காலம் கடத்த எவ்வளோ இழப்பு என்பதை நம்ம பார்க்கலாம். தொழிலே ஏன்டா வந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அவங்க நினைக்கக்கூடாது. தொழில் தொடங்குறவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும். விரைவாக நம்ம பரவாயில்ல, நமக்கு நல்லா செய்து தராங்க, நம்ம இன்னும் நல்லா செய்து தரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதே சமயத்தில் நம்முடைய தொழிலதிபர்களும் முதலீட்டாளர்களும் தரமான பொருட்களை உற்பத்தி செய்து கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ தான் உலக அளவில் நம்ம நிமிர் நிமிர்ந்து நிற்க முடியும். உலக அளவில் நிமிர்ந்து நிற்கணும்னு சொன்னால் நாம் உற்பத்தி செய்கிற பொருட்கள் தரமானதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பார்க்குறோம் நிறைய இப்போது ராக்கெட் செய்கிறாங்க இந்தியா அளவில். நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை பொருட்கள் உதிரி பாகங்களாக பொருட்கள் மூலமாக நாமே உ உள்நாட்டு உற்பத்தி மூலமாக இப்போ அந்த ராக்கெட் போன்றவற்றை கூட நம்ம செய்து இப்போ அனுப்பி வெற்றி பெற்று இருக்கிறோம். அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய அளவு பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்று. ஒரு ஒரு சமயத்தில் வெளிநாடுகளில் தான் பொருட்கள் வாங்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்து இப்பொழுது நம்முடைய நாட்டில் தரமான பொருட்களை உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கின்றோம். அது நமக்கு மிக மிக நம்முடைய நாட்டிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்று. ஆனால் இந்த தரம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அப்படி அதுக்கு ஒரு ஒரு தினம் கொண்டாடுவது என்பதும் ஒரு விழிப்புணர்வு, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கக்கூடிய நிலை அமைவது என்பது எந்த வித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. மக்களுக்கு விழிப்புணர்வு மிக அவசியம். விளம்பரத்துக்காண்டி சுலபமாக ஏமாந்துருவாங்க. ஒரு விளம்பரத்தை பார்த்தாங்கன்னா சுலபமாக ஏமாந்துருவாங்க. இது தரமானதினால் எந்த சிரமமும் எந்த நஷ்டமும் அவங்களுக்கு வருவதற்கு, இழப்பும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது நிச்சயம். நல்ல தரமான பொருள் நிச்சயம். அதுக்கு பல பல நாட்கள் உழைக்கும், பல மாதங்கள் உழைக்கும், பல ஆண்டுகள் உழைக்கும். அந்த தரமான தரம் என்பது, தரமான பொருட்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதற்கான ஒரு தினம் கொண்டாடப்படுவது என்பது உண்மை பாராட்டுக்குரிய ஒன்று. இது ஒரு எட்டாம் தேதி தொடங்கி இருபதாம் தேதி வரைக்கும் அந்த தினம் கொண்டாடுறாங்க. அப்போது பல நி நிகழ்ச்சிகள் மூலமாக, பல விளம்பரங்கள் மூலமாக நம்முடைய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கலாம். மக்களுடைய நுகர்வோர்களுக்கு விழிப்புணர்வு என்பது மிக அவசியம். அந்த விழிப்புணர்வை உண்டாக்கும் அரசுடைய எண்ணம். பெரிய தொழிற்சாலை நிறைய இருந்தது முன்ன. ஒரு சமயம் வந்து அவர்களுக்கு தொழில் இங்கே தொடங்க வருபவர்களுக்கு பல சலுகைகள் கிடைத்தது. இப்போ நிறைய சலுகைகள் இல்லை, மத்திய அரசுடைய சலுகைகள் எதுவும் இல்லை. அப்படி நிலையில் தொழிற்சாலை வருவது கொஞ்சம் தயக்கம், கொஞ்சம் குறைவு. பெரிய முதலீட்டாளர் வருவது என்பது மிக குறைவாக இருக்கின்றது. இருந்தாலும் எங்களுடைய அரசு பல தொழிற்சாலை கொண்டு வரக்கூடிய முயற்சியை எடுத்திருக்கிறது. பல சலுகைகளை வழங்குவதற்கும் பல சலுகை கொடுக்க வேண்டும் என்பதிலும் இப்பொழுது அதிக கவனம் செலுத்தி வருகின்றோம். ஆனால் முதலீட்டாளர்கள் இங்கே முதலீடு செய்ய வர வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நிறைய இப்போ சிறப்பு பொருளாதார மண்டலம் நம்முடைய சேதராப்பட்டிடத்திலே அதற்கான நிலம் கையகப்படுத்தப்பட்டது. அங்கே தொழில் தொடங்க மனைகள் பிரிக்கப்பட்டு விரைவில் கொடுக்கப்பட இருக்கின்றது. அதனால் பல முதலீட்டாளர்கள் இங்கே தொழில் தொடங்க வர வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த தினம் உண்மை மகிழ்ச்சியான ஒரு தினம் இங்கே கொண்டாடுவது. மேலும் நம்முடைய அதிகாரிகளுக்கு அந்த தரம் செய்கின்றார். அதிகாரிகளுடைய மனமார்ந்த நன்றியை கூறி வாழ்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.